புதிய மழைநீர் வடிகால் ரோடின் இரு இரு மருங்கும் இரு பகுதிகளிலும் ஒரு புதிய மழைநீர் வடிகாலும் அவற்றை எல்லாம் சரி செய்து கொண்டு வந்து ரெட்டிக்குப்பம் கால்வாயில் இணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பணியை செய்து கொண்டிருக்கின்றார். மாநகராட்சியினுடைய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். இந்த பணி ஒரு மாதத்திற்குள் முடிய வேண்டும் என்ற ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்கின்றார். அதுக்கேற்ற மக்களும் இந்த நிக இந்த இந்த பகுதியில் நடைபெறுகின்ற மக்கள் நல பணிகளை கண்டு நம்முடைய அமைச்சர் அவர்களை மிகவும் பாராட்டுகின்றார்கள்.
எவ்வளோ மீட்டர் சார் எத்தனை கிலோமீட்டர்?
மீட்டர்
மொத்தம் ஒரு
மூணு புள்ளி
யோ, அவருக்கு வையா கேமரா. வரட்டையா, மைக்கு மாத்தினா தானே வைக்க முடியும். என்ன புதுசா
முன்னூத்தி ஐம்பது மீட்டர் அளவிற்கு இப்போ இந்த புதிய கால்வாய் நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது மீட்டர் அளவிற்கு இந்த புதிய மழைநீர் வடிகால் இப்பொழுது அமைக்கப்படுகின்றது.
சார் கொஞ்சம் கீழே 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 கீழே. ஆனால் எவ்வளோ நாளில் நம்ம முடிக்கிறோம்? ஆல் ஆல்ரெடி வேலை நிறைய போயிட்டுருக்கு அந்த இடத்துல.
ஒரு மாதம்,
கொஞ்சம் பொதுமக்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அதாவது இப்போ இந்த இந்த டெண்டரை பொறுத்தவரை மூன்று மாத காலத்திற்குள் அவர்கள் முடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த பணிகளை ஒரு மாதத்திற்குள் முடித்து அவர் தினமும் இங்கே வந்து இந்த பணிகளை ஆய்வு மேற்கொள்ள இருக்கின்றார்.
கொஞ்சம் பேக்கில் லட்டு வருதுயா.
ஆகையால் இதை ஒரு மாதத்திற்குள் முடித்து இதற்கு புதிய தார் சாலைகளை அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவில் மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அம்மா பூங்காவில் முதல் ஆரம்பித்து கருணாநிதி கலைஞர் கருணாநிதியினுடைய முதல் தெரு வழியாக வந்து குமரன் காலனி முதல் தெருவாக போய் ரெட்டிக்குப்பம் கால்வாயில் கலக்கின்ற ஒரு முக்கியமான மழைநீர் வடிகால் திட்டத்தை இன்று அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சென்றிருக்கார்கள். இந்த திட்டம் கிட்டத்தட்ட இந்த பகுதி மக்களுக்கு ஒரு இருபது வருட கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக அமைச்சருக்கு நாங்கள் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் சென்ற மாதம் கே ஆர் கோவில் தெரு, நம்முடைய எல்லையம்மன் கோவில் தெரு, சம்பங்கிரெட்டி தெரு ஆகிய மூன்று தெருக்களுக்கும் புதிய மழைநீர் வடிகால் பணிகள் இப்பொழுது தொண்ணூறு சதவீதம் முடிந்து அதுவும் இப்பொழுது மக்களின் பயன். ஆ அதான் மகிழ்ச்சி. சரி சரி, நான் வரல சார், நீங்கள் போயிட்டு வாங்க.
Sir Muthu Muthu sir பயன்பாட்டிற்கு அஹ், பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த நூற்றி நாற்பதாவது வார்டில் சென்ற மழை பெய்த பொழுது இந்த நூற்றி நாற்பதாவது வார்டில் கு- குறிப்பாக கோவிந்தன் ரோட்டில் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி அளவிற்கு
ஓ, இல்லைன்னா ஓப்பன் டோர் காட்டு, டோர் ஓப்பன்.
இது நேதாஜி தெரு.
சம்பத்திட்ட சொல்லியிருக்கேன், அது எஸ்டிமேட் போட்டு எத்தனை ரெடி இருக்காங்க.
சார் சார் நான் பார்க்க சொல்கிறேன் வண்டியில தப்பு சொல்ற இறங்கிடுச்சு.
ரெண்டாவது வந்து
நீங்க நல்லா பாருங்க, அதான் நீங்க நல்லா தள்ளுறீங்க.
தள்ளி ஆ.